மாண்புமிகு தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக மாண்புமிகு கே நேரு அவர்கள் கலந்து கொள்ள வேண்டிய அந்த நிகழ்ச்சி கால சூழ்நிலையில் அவர்கள் இன்றே அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இந்த கல்லூரி வளாகத்திற்கு வருகை தரவிருக்கிறார்கள். இந்த மாநாட்டு நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதற்காகவே அவர்கள் இங்கே வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே, நாளை நடக்கிற அந்த நிகழ்ச்சியிலே நிறைவாக உலமா பெருமக்களின் உரையோடு தமிழகத்தினுடைய இலக்கிய பேச்சாளரும் அரசியல் களத்திலே சூடு பிடிக்கக்கூடிய சொல்லாற்றலும் மிக்க சொல்லின் செல்வர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் உரையாற்றுவார்கள். தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய உறுப்பினர், தமிழகத்தினுடைய சிறந்த மேடைகளிலே விவாத அரங்குகளிலே பேசக்கூடிய மிக சிறந்த வழக்காடுகளை விளக்கங்களை தரக்கூடிய தன் சார்பு கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்யக்கூடிய மாண்புமிகு கண்ணியத்திற்குரிய ராஜீவ்காந்தி அவர்களும் அங்கே வர இருக்கிறார்கள். ஆக மிக சிறந்த ஒரு நிகழ்ச்சி இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த நிகழ்ச்சியில் ஒரு அங்கமாக இங்கு நடைபெறக்கூடிய பெண்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிற மேலப்பாளையம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, palayamkottai இப்படி பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆர்வத்தோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்காக வருகை தந்திருக்கிற தாய்மார்களையும் ஜமாஅத் பெருமக்களையும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக, உலமாக்களின் சார்பாக, அன்னை ஹாஜிரா மகளிர் கல்லூரியின் சார்பாக உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சி நிறைவடையும் வரையிலும் நீங்கள் இருந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு உங்களை கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய மாண்புமிகு தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்களையும், அவர்களோடு வரக்கூடிய palayamkottai தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கண்ணியமிகு மு. அப்துல் வஹாப் அவர்களையும், அவர்களோடு வரக்கூடிய தமிழகத்தினுடைய முன்னாள் வக்ஃபு வாரியத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய TPM Maideen Khan அவர்களையும் மற்றும் அவர்களோடு வரக்கூடிய சக தோழர்கள் சகோதரர்கள் அத்துணை பேர்களையும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வருக வருக என்று மனமுவந்து வாஞ்சையோடு வரவேற்று நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நிகழ்ச்சியினுடைய நிறைவாக கண்ணியமிகு ஹஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய உரை, திக்ரு, துஆ மஜ்லிஸோடு வழக்கம்போல் பெண்கள் பயான் நிகழ்ச்சி எப்படியெல்லாம் நடைபெறுமோ அதே போல இந்த மஜ்லிஸ் ஒரு அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே ஆன்மீக தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்திமிக்க நிகழ்ச்சி. அந்த பக்தி பரவசத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி நிறைவாக நிறைவடையும். எனவே வந்திருக்கிற பெருமக்கள், தாய்மார்கள் முழுமையாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு சிறப்பித்து அல்லாஹுவின் அருளை பெறுமாறு மிக்க அன்போடு வேண்டி வருகை தரக்கூடிய பெருமக்கள் அனைவர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பதற்கு இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாய் நான் நிறைவுபடுத்துகிறோம். இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் அந்த நிகழ்ச்சியில், நிறைவு நிகழ்ச்சியில் தான் அவர்கள் வருவதாக இருந்தது. பல்வேறு அலுவல்கள் காரணமாக, கால சூழலின் காரணமாக இந்த நிகழ்ச்சியில் அவர்கள் இன்றே நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லி இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய நகராட்சிகளுக்கெல்லாம் அவர் பொறுப்பு அமைச்சர். இந்த பகுதியினுடைய அரசியல் அரசு சார்ந்த காரியங்களுக்கெல்லாம் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிற ஒரு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார்கள். எனவே அவர்களை நாம் இன்முகத்தோடு வரவேற்போம். நாம் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்க இருக்கிறோம். ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக ஒரு கோரிக்கை வைக்க இருக்கிறோம். இந்த கோரிக்கையை நாம் அமைச்சரிடத்தில் வைக்க இருக்கிறோம். என்ன கோரிக்கை என்று சொன்னால், மேலப்பால் திருநெல்வேலி மாநகராட்சியில மேலப்பாளையம் மண்டலம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு பகுதி, பீடி சுற்றும் தொழிலாளர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. எனவே இங்கே வீடுகள் அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலே பிரிவினை செய்து, பாக பிரிவினை செய்து இரண்டு இரண்டாக மூன்றாக அடைக்கப்படும். எனவே அது மாநகராட்சியினுடைய அந்த அங்கீகாரம், கட்டிட அங்கீகாரம் பெறுவதற்கான தகுதி அது இழந்து விடுகிறது. எனவே அதற்கு மாநகராட்சி அபராத வரி என்று ஒன்றை விதிக்கிறது. தொடர்ந்து அவர்கள் அரை ஆண்டு வரியோடு, சொத்து வரியோடு சேர்த்து அபராத வரியும் செலுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் அபராத வரியும் செலுத்தி வருகிறார் பல குடும்பத்தை சார்ந்தவர்கள். எனவே அந்த அபராத வரியை நீக்க வேண்டும் என்பதை குறித்து ஒரு நாம் மாண்புமிகு அமைச்சரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அனுப்புனர் முனைவர் KF Jaleel Ahmed, செயலாளர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை. பெறுநர் மாண்புமிகு திரு KN Nehru அவர்கள், தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர். மதிப்பிற்குரிய ஐயா, திருநெல்வேலி மாநகராட்சி மேலப்பாளைய மண்டலத்தில் சிறிய அளவில் குடியிருக்க வீடு கட்டி வாழும் ஏழை எளிய மக்கள் வாழும் பகுதியாகும். இந்நிலையில் சொத்து வரியோடு அபராத வரியும் இந்நிலையில் சொத்து வரியோடு அபராத வரியும் சேர்த்து பல்லாண்டுகளாக தொடர்ந்து மாநகராட்சிக்கு செலுத்தி வருகிறார்கள். இங்கு வாழக்கூடிய நடுத்தர மக்கள், நடுத்தர மற்றும் பீடி சுற்றி பிழைக்கும் ஏழை மக்களுக்கு இந்த அபராத வரி பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த அபராத வரி விதிப்பு என்பது பெரும்பாலும் வேறு எந்த மாநகராட்சியிலும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே தயவு கூர்ந்து இந்த அபராத வரி விதிப்பை ரத்து செய்து இந்த பகுதி மக்களுக்கு பேருதவி செய்யுமாறு இந்த பகுதி மக்கள் சார்பாக திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை தங்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறது. நிறைவேற்றி தருமாறு வேண்டுகிறோம். இந்த ஒரு கடிதத்தை நாம் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அருமையான தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியில ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஹஜரத் அவர்களுக்கு சிறந்த சந்ததிகளை உருவாக்குவோம் என்று தலைப்பு தரப்பட்டிருக்கிறார். தாய்மார்களே, உங்களை முன்னால் வைத்து இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சிறந்த சந்ததிகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தான் இருக்கிறீர்கள். தாயின் மடிதான் பிள்ளைகளுடைய ஆரம்ப பாடசாலை என்று சொல்வார்கள். ஒரு பிள்ளை அதனுடைய வளர்ச்சி என்பது தாயை பொறுத்து, தந்தையை பொறுத்து தான் அமைகிறது. குறிப்பாக, அதிலும் குறிப்பாக பெற்றோர்களில் தாயினுடைய பராமரிப்பு, தாயினுடைய கவனிப்பு தான் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியில், முன்னேற்றத்தில் பெரிதும் பங்காற்றுகிறது.
எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமில் உம்மஹாத், தாயின் காலடியில் சொர்க்கம் என்று சொன்னார்கள். ஒரு தாயை போலத்தான் பிள்ளைகள் வளரும். tamil பழமொழி சொல்வார்கள், தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வார்கள். எனவே தாய்மார்களின் வளர்ப்பில் தான் பிள்ளைகளின் உருவாக்கம் இருக்கிறது. எனவே அந்த தாய்மார்களிடத்தில் சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்கிறது. இன்றைய கால சூழ்நிலை மிக கவலைக்குரியதாக இருக்கிறது. இரவு நேரங்களிலே நமது பிள்ளைகள், நமது ஊரினுடைய பிள்ளைகள் கவனிப்பாரற்று விடப்பட்ட மாடுகளைப் போல, கெட்டி போடாத மாடுகளைப் போல, கெட்டி போடாத ஆடுகளைப் போல, மிருகங்களைப் போல சுற்றி திரிகிற ஒரு அவல நிலை, கலாச்சார சீரழிவால் சின்ன பின்னமாய் சிதைந்து போய்கொண்டிருக்கிற இளைய சமுதாயம் தான் சார்ந்த குடும்பத்தாருக்கும் பயனளிக்காமல், தான் சார்ந்த சமுதாயத்திற்கும் எந்த பயனும் அளிக்க முடியாமல், உடலால் மன வலிமை இழந்து, உடல் வலிமை, உடல் ஆரோக்கியம் இழந்து, மன வலிமை இழந்து, அவன் யாருக்கும் எதற்கும் உதவாக்கரையாக, பெற்றோர்களுக்கு பாரமாக, சுமையாக, சமுதாயத்திற்கு சாபக்கேடாக மாறுகிற இளைய சமுதாயத்தை கட்டி காத்து தடுத்து நிறுத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு இடத்தில் உலமாக்கள் இருக்கிறோம் என்கிற அந்த கடமை உணர்வால் தான் இன்றைக்கு தாய்மார்களை அழைத்து இந்த தலைப்பு தரப்பட்டு பேசப்படவிருக்கிறார். அன்பு தாய்மார்களே, நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்து ஆளாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஏதோ வளர்த்து நம்ம சாப்பாடு போட்டுட்டோம், நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுட்டோம் நினைத்து விட முடியாது. இன்றைக்கு பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் தான் தவறுகிறார்கள். பள்ளி கல்லூரிகளிலே அங்கே வழிகெடுக்கப்படுகிறார்கள், திசை திருப்பப்படுகிறார்கள். எனவே நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதோடு, கல்லூரிக்கு அனுப்பிவிட்டதோடு உங்கள் கடமை முடிந்து விட்டதாக இல்லை. நித்தம் நித்தம் தினம் தினம் மணிக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மொபைல் போன், ஆண்ட்ராய்டு போன், அதில் நீங்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். யாரோடு தொடர்பில் இருக்கிறான், யாரோடு அதிக நேரம் பேசுகிறான், யாரோடெல்லாம் தொடர்பில் இருக்கிறான், பிள்ளைகளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் எந்த குரூப்பில் இவன் இருக்கிறான் என்கிற இன்றைக்கு ஆண்ட்ராய்டு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அந்த ஆண்ட்ராய்டு பேஸ்புக்கினுடைய நிலவரங்களை நாம் தெரிந்தாக வேண்டும். பெற்றோர்கள், தாய்மார்களே, பெற்றோர்களே, நீங்கள் அது விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்தால் உங்கள் பிள்ளைகள் திசை திருப்பப்பட்டு விடுவார்கள். அவர்கள் போதைக்கு அடிமையாகி விடுவார்கள். ஆபாசத்தில் அவர்கள் மூழ்கி விடுவார்கள். கல்வி இழந்து, கலாச்சாரம் இழந்து, இம்மை மறுமை இரண்டையும் இழந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலையில் இன்றைக்கு இளைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த மாநாட்டு உலமா சபையில் இந்த மாநாட்டு நிகழ்ச்சியிலே இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமாக கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்று சமய நல்லிணக்கம், இன்னொன்று இளைஞர்களினுடைய சீர்பாடு. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய தமிழகத்தினுடைய வரட்டுமே அமைதியா உட்காருங்க. தமிழகத்தினுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு KN Nehru ஐயா அவர்களை திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை அவர்களை அன்போடு வருக வருக என்று வாஞ்சையோடு வரவேற்கிறது. ஐயா, உங்களுடைய வருகை எங்களுக்கு பெருமை, இந்த நகரத்திற்கு பெருமை, இந்த கல்லூரிக்கு பெருமை. நீங்கள் இந்த நகரத்திற்கு வந்தது எங்களுக்கெல்லாம் சந்தோஷம். எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். இந்த சமய நல்லிணக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த பகுதியில் காலம் காலமாக நாங்கள் கட்டி காத்து வருகிற சமய நல்லிணக்க சகோதரத்துவத்தை எதிர்காலத்திலும் கட்டி காப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், உதவ வேண்டும். எங்களோடு நீங்கள் வருகை தந்ததற்காக உங்களை நன்றி தெரிவித்து வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயா வருக. இந்த மாநாட்டினுடைய மிக முக்கிய நோக்கம், tamilnadu ஒரு சமய நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற ஒரு நாடு. இங்கே இந்திய தேசம் என்பது சமய நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற ஒரு தேசம். இந்த தேசத்திலே சுமார் 140 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேசம். பல சமய மக்கள், பல இன மக்கள் இங்கே வாழ்கிற ஒரு தேசம். 8 பெரிய இனங்கள், 9 சமயங்கள். ஐயா வாங்க, 9 சமயங்களை கொண்ட, 9 சமயங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு தேசம். சுமார் 22 மொழிகளை பேசக்கூடிய ஒரு தேசம். 33 கோடி வானவர்களை தெய்வமாக போற்றக்கூடிய சுமார் 3000 ஜாதிகளை கொண்ட இந்த தேசம். இந்த தேசத்திற்கென்று ஒரு மதம் கிடையாது, இந்த தேசத்திற்கென்று ஒரு இனம் கிடையாது, இந்த தேசத்திற்கென்று ஒரு மொழி, லாங்குவேஜ் கிடையாது. எல்லாம் வேறுபட்டிருந்தாலும் இனத்தால், ஐயா வாங்க, இனத்தால், நிறத்தால், மொழியால் எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரே வார்த்தையில் இந்த தேச மக்கள் அனைவரும் ஓர் அணியில் நிற்கின்றோம். அந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? We are all Indians. நாம் எல்லோரும் இந்தியர்கள் என்ற ஒரே ஒற்றை சொல்லில் நாம் எல்லாம் இணைந்து நிற்கிறோம். இந்த தேசம் உலக நாடுகளில் பிரசித்தி பெற்ற ஒரு தேசம். இந்த தேசம் என்பது India is a unique country. உலக நாடுகள் இந்தியா ஒரு தனிப்பெரும் சிறப்பு மிக்க ஒரு நாடு. இந்த நாட்டிற்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. அதனுடைய அடையாள குறியீடு தான் its hallmark is unity in diversity. இந்தியாவினுடைய ஹால்மார்க், அடையாள குறியீடு என்னவென்று சொன்னால் வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த மாநாட்டினுடைய சுலோகம் அதுதான். இந்த மாநாட்டினுடைய மோட்டோ மெசேஜ் அதுதான். நாம் மாநாட்டினுடைய பந்தலிலே, மண்டபத்தில் நாங்கள் நெற்றியிலே எழுதியிருக்கிறோம், யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை.
யாதும் ஊரே யாவரும் கேளிர். ஐக்கிய நாடுகளின் சபைகளினுடைய தலைமை பீடம் அமெரிக்காவில் இருக்கிறது. அந்த ஐக்கிய நாடு சபையினுடைய தலைமை பீடத்திலே, தலைமைச் செயலகத்திலே அங்கு எழுதப்பட்டிருக்கிற ஒரு வாசகம் என்ன தெரியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளிர். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் tamil மண்ணில் தோன்றிய tamil கவிஞன் கணியன் பூங்குன்றனார் அவர் உரைத்த அந்த வார்த்தை இன்றைக்கு ஐநா சபையினுடைய தலைமையகத்தில் முன் முகப்பில் தமிழ்நாட்டினுடைய ஒரு கவிஞனின் வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர். அந்த வார்த்தை தான் இஸ்லாத்தின் அடிப்படை. இஸ்லாத்தில் எந்த வேறுபாடும் கிடையாது, எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் இந்திய திருநாடு, அதில் குறிப்பாக tamilnadu. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாமன் மச்சான் உறவு சொல்லி அழைக்கிற ஒரு மகத்தான பண்பாடு மிக்க ஒரு மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். நாங்கள் யாரோடும் இந்து சமுதாயத்து மக்களோடு மாமன் மச்சான் என்று உறவு சொல்லி பழகி வருகிறோம். என் மாமா கதிர் டிவியினுடைய muthamil ஐயா இருக்கிறார். இதே போல பல சகோதரர்கள் இருக்கிறார், மணி இருக்கிறார். காணும் இடமெல்லாம் மாமா மச்சான் என்று உறவு சொல்லி அழைக்கிறோம். தாத்தா வளாகத்திற்கு நாம் குளிக்க சென்றால் தாமிரபரணி கரையிலே சந்திக்கிற மக்கள், குறிப்பாக நவநீதன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர், அந்த பகுதியில் பார்க்கும் பொழுதெல்லாம் தாத்தா என்று உறவு சொல்லி அழைக்கிற ஒரு பண்பாடு கலாச்சாரம் திருநெல்வேலியில் இருக்கிறதா இல்லையா? இந்த பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். இன்றைக்கு நாம் இல்ல அனைத்து தரப்பு மக்களோடும் உறவு சொல்லி அழைப்பது போல நமது பிள்ளைகளும் நம் சந்ததிகளும் அப்படி அழைக்க வேண்டும். அதற்குத்தான் அந்த செய்தி, அந்த மெசேஜை அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற ஒரு நிகழ்வாக இந்த மாநாட்டை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்வதற்கு சமய நல்லிணக்கமும் இந்த ஐக்கியமும் உறவு சொல்லி அழைக்கிற இந்த பண்பாடும். பெருநாள் வந்தால் பிரியாணி, நமது இஸ்லாமிய பெருமக்கள் தங்களை சார்ந்து வாழ்கிற, தங்களோடு இணைந்து வாழ்கிற, அருகாமையில் வாழ்கிற, அண்டி வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் பிரியாணி கொடுக்கிற பழக்கம். தீபாவளி வந்தால் நம்மோடு பழகுகிற இந்து சமுதாயத்து மக்கள் எல்லாம் பலகாரம் கொண்டு தருவார்கள். பொங்கல் வந்தால் பணங்களுக்கு கரும்பு கொண்டு தருவார்கள். கிறிஸ்துமஸ் வந்தால் கிறிஸ்தவர்கள் கேக்கு கொண்டு தருவார்கள். ஆக இங்கே இந்து, கிறிஸ்துவ, முஸ்லிம் யாருக்கும் எந்த விதமான பாகுபாடும் இல்லை. நாளை நடைபெறுகிற மாநாட்டினுடைய ஒரு அமர்வு ஆசிரியர்களுக்கான அமர்வு. அந்த ஆசிரியர்களுக்கான அந்த அமர்விலே யாரெல்லாம் அங்கே கலந்து கொள்கிறார் என்று பாருங்கள். அங்கே சேவியர் கல்லூரியினுடைய, தூய சவேரியர் கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஃபாதர் காட்வின் ரூஃபஸ் அங்கே வருகிறார்.
ஹிந்து மாதீதா கல்லூரியினுடைய முதல்வர் கே பாலசுப்பிரமணியன் வருகிறார். சதகத்துல்லாப்பா கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் அப்துல் காதர் வருகிறார். ஆக அப்துல் காதரும் காட்வின் ரூஃபஸும் கே பாலசுப்பிரமணியனும் இந்த மூன்று பேரும் சங்கமிக்கிற ஒரு அமர்வு தான் நாளை நடைபெறுகிற ஒரு அமர்வு. எனவே இந்த மாநாட்டு நிகழ்ச்சி அத்தனையும் சமய நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் கட்டி காக்கிற நோக்கத்தை கொண்டது. அதனால்தான் காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் அழைப்பு கொடுக்கிற பொழுது ஆர்வத்தோடு சம்மதிக்கிறார்கள். நாங்கள் வருகிறோம் பாய், நல்ல நிகழ்ச்சி நடத்துறீங்க, நல்லா நடத்துங்க, நாங்கள் வருகிறோம் என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் சந்தித்த பொழுது அன்போடு உபசரித்தார்கள், சம்மதித்தார்கள். மாண்புமிகு ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த மீலாது நபி மாநாட்டில் சிறப்புரையாற்றுவார்கள்.
பேரன்பு கொண்ட மனிதநேயத்தை பற்றி இங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலே சிறப்பாக பங்கேற்று உரையாற்றியிருக்கின்ற ஹைதர் அலி அவர்களே, மேலப்பாளையம் பகுதியிலே பிறந்து மேலப்பாளையம் பகுதியிலே படித்து வளர்ந்து இன்று tamilnadu இல் இருக்கிற உலமாக்களுக்கெல்லாம் தலைவராக இங்கிருந்து பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய காஜா மைதீன் அவர்களே, முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்பதற்குரிய எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய ஆவுடையப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் மைதீன்கான் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் வகாப் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதி பெருமக்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய பெருமக்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். மத நல்லிணக்கத்தை பற்றி இன்றைக்கு பேச்சு போட்டி நடந்து நாளைக்கு மாநாடு நடத்துகிற இந்த நிகழ்ச்சியிலே நானும் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய மைதீன்கான் அவர்கள் வகாப் அவர்களும் சொன்னது, நாளை மாலை நடக்கிற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாளை மாலை 16வது ஃபைனான்ஸ் கமிஷன் ஒன்றிய அரசிலிருந்து வருகை தந்து நகர்மன்ற நகராட்சித்துறைக்கும் ஊராட்சித்துறைக்கும் நிதி ஒதுக்கீடு பற்றி பேசுவதற்காக சென்னைக்கு வருகிற போது மாண்பு முதலமைச்சர் அவர்களோடு கலந்து கொள்ள வேண்டியிருக்கிற காரணத்தால் முதல் நாளே வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விருப்பப்பட்டு வந்து பங்கேற்றிருக்கிறேன். நான் படித்தது ஜமால் முகமது கல்லூரி திருச்சியிலே படித்தேன். அதனுடைய செயலாளர் மற்றும் தலைவர்களெல்லாம் எங்களுக்கு மிக மிக வேண்டியவர்கள். அவர்களுக்கு சிரமம் வந்தபோது அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று அந்த கல்லூரியை இன்றைக்கு அவர்களை காப்பாற்றி கொடுத்திருக்கிறோம். அங்கில்தான் முதல் முதல்ல ஆண்கள் மட்டுமே படிக்கிற கல்லூரியாக இருந்த ஜமால் முகமது கல்லூரி இன்றைக்கு பெண்களும் படிக்கலாம் என்று சொல்லி நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஒரு மாலை நேரம் பெண்களுக்கு மட்டும் நடக்கிற அந்த கல்லூரியில் 5000 பெண்கள் படிக்கிறார்கள். ஜமால் முகமது கல்லூரியில் பல்வேறு உயர் படிப்புகளெல்லாம் வந்திருக்கிறார்கள். அதை விட எங்களுடைய ஊரில் இருக்கின்ற எங்களது இஸ்லாமிய சகோதரர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் கலைஞரிடம் சொல்லி ஒரு புதிய கல்லூரியை ஐமான் கல்லூரி என்று அவர்களுக்கு வாங்கி தந்தோம். அந்த கல்லூரியில் கிட்டத்தட்ட 7-8 ஆயிரம் பெண்கள் மட்டுமே படிக்கிற ஒரு இடமாக திருச்சியிலே அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே மத நல்லிணக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர் கொள்கை. அன்றைக்கு கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தபோதும் இந்த அரசாங்கத்திற்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்த போதும் கொண்ட கொள்கையிலிருந்து வலுவாமல் தொடர்ந்து நாங்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று அறிவித்திருக்கிற தளபதி அவர்கள் கீழே பணியாற்றுகிற நாங்கள் நிச்சயமாக இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற பெரிய வளமே நாங்கள் இந்த அளவுக்கு இந்த அரசு வெற்றி பெற்று அரசை நடத்துகிற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 3.5 ஆண்டு காலம் நடத்தி முடித்திருக்கிறார்கள். அந்த முடித்து நடத்துவதற்கு பெரும் ஆதரவு இஸ்லாமிய பெருமக்களும் சிறுபான்மை மக்களும் தான் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். எனவே என்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே எனக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தது. என்னுடைய வாக்கு வித்தியாசம் மட்டும் 85,000 வாக்குகள் நான் அதிகமாக பெற்றேன். காரணம் 50,000 இஸ்லாமிய பெருமக்கள் என் தொகுதியிலே இருக்கிறார்கள் என்ற காரணத்தால் தான் அவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசம் எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. நான் திருச்சியிலே அனைத்து இடங்களிலும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எந்த தேர்தலிலும் நாங்கள் தோற்றதில்லை. காரணம், சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு தருகிற ஆதரவு தான் என்பதை நாங்கள் என்றிலும் மறப்பதில்லை. எனவே எந்த நிலை வந்தாலும் உங்களுடைய நல்வாழ்வு, உங்களுக்காக உழைப்பதற்காக, உங்களுக்கு ஆதரவளிப்பதற்காக, உங்களோடு இருந்து பணியாற்றுவதற்காக நம்முடைய தளபதி இருக்கிறார். இப்போது கூட உங்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசு வக்போர்டு அந்த சட்டம் கொண்டு வருவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள்தான் அதில் உறுப்பினராக, பாராளுமன்ற குழுவினரே உறுப்பினராக இருந்து தினந்தோறும் பிரச்சனையை கிளப்புகிற, தினந்தோறும் அதை எதிர்த்து நின்று நீதிமன்றத்தில் சென்றாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார். என்னுடைய பையன் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இப்போ வக்போர்டுக்கு அதை பற்றி பேசுவதற்காக நேரம் கேட்டபோது மூத்தவர் கேட்ட காரணத்தால் அனைத்து விஷயங்களையும் தயார் செய்து வைத்தபோது ராஜா அவர்கள் இன்றைக்கு எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு ஆதரவு தந்து அந்த காரியத்தை பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் கொண்டு வருவேன் என்று சொல்கிறார்கள். இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் நம்முடைய திமுக பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அவர்கள். எனவே இந்த நிகழ்ச்சி எனக்கு palayamkottai யை பற்றி நன்றாக தெரியும். போட்டவுடன் வெற்றி பெறுகிற ஒரு தொகுதி, போட்டவுடன் அந்த மக்கள் முழுமையாக உதயசூரியனுக்கு வாக்களிக்கிற மக்கள், உங்களுடைய நலனே எங்களுடைய குறிக்கோளாக கொண்டு நிச்சயமாக பணியாற்றுவோம் என்பதை சொல்லி, இந்த கல்லூரி 3 ஏக்கர் நிலத்தில் இருக்கிறது. எதிரிலே எங்களுக்கு நிலம் கொஞ்சம் வேண்டும் என்று கல்லூரியுடைய தாளாளர் அவர்கள் கேட்டபோது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகின்றால் அந்த வருகை தரும்போது உங்களுக்கு நேரம் வாங்கி தருகிறேன், முதலமைச்சரிடம் நீங்கள் நேரடியாக கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று அதை நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நான் எனக்கு வாய்ப்பு தந்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக என்றைக்கும் உங்கள் பக்கம் இருக்கும் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கோரிக்கை அபராத வரி விதிப்பை நீக்கிறது சம்பந்தமாக. அபராத வரி ஏழை எளிய மக்கள், பீடி தொழிலாளர்கள், அவங்களுக்கு ஒவ்வொரு 6 மாதத்திலையும் ஒவ்வொரு 6 மாதத்தோடு சேர்த்து அந்த அபராத வரி வந்துகிட்டே இருக்குது.
நீங்கள் வரியை கட்டினால் இதை பற்றி நான் யோசித்து பண்ணிடுறேன். நான் பார்த்துறேன், பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
என்னுடைய சரி சரி ஐயா.
ரொம்ப நன்றி. வருகை தந்து சிறப்பித்த திருச்சி தமிழகத்தின் நெஞ்ச தாமரையாம் திருச்சி மாநகரம் ஈன்றெடுத்த தமிழகத்தின் அருமையான tamil மண்ணினுடைய மைந்தர் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் இந்த மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில வந்து வருகை தந்து சிறப்புரையாற்றி அமைத்ததற்கு எல்லோரும் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய அரசியல் பணியும் சமூக பணியும் சிறக்கட்டும். பூரண சுகத்தோடு நீண்ட ஆயுள் வாழ்ந்து நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் நற்சேவைகள் ஆற்றட்டும் என்று மாண்புமிகு கே என் நேரு ஐயா அவர்களை இந்த இஸ்லாமிய பெருமக்கள் சார்பாக வாழ்த்தி துவா செய்து.